ஹலோ வீவர்ஸ், இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி கடலை மாவு barfi செய்ய போகிறோம். இந்த மாவு நைஸான மாவு தான் எடுத்திருக்கேன். கோர்ஸாக இருந்தால் பரவாயில்ல, நல்லாயிருக்கும். ஆனால் நைஸாக இருக்குது, அதுதான் எடுத்திருக்கேன் நான். ரெண்டு கப்பு நிறைய நிறைய எடுத்து ரெண்டு கப்பு கடலை மாவு, ஒரு கப்பு நிறைய நெய், ஒரு இந்த மாதிரி கிணத்துல பால், இந்த இந்த கப்புக்கு ஒன்றே முக்கால் கப்பு சீனி, அப்புறம் டெக்கரேஷனுக்காக வேண்டி முந்திரி பருப்பு, அப்புறம் ஏலக்காய் பொடி, ஒரு அஞ்சு ஏலக்காயை பொடி செஞ்சு வச்சுருக்கிறேன். இப்போ பார்க்கலாம் நம்ம எப்படி செய்கிறதுன்ட்டு. இப்போ இந்த கடலை மாவை நல்லா இப்படி எடுத்து விட்டுக்குருவோம். எடுத்து விட்டுட்டு இதில் ஒரு அஞ்சு ஸ்பூனு பால், அஞ்சு ஸ்பூனு பால், ஒரு மூணு ஸ்பூன் நெய், மூணு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். இப்போ இதை நம்ம இந்த கையால் நம்ம பூரா இதை புட்டு மாவு மாதிரி பிசையணும். புட்டு மாவு எப்படி உதிரி உதிரியாக வருமோ அது மாதிரி பிசையணும். எப்படி பிசைறது இந்த பா பா காமிக்கிறேன் நான். இது மாதிரி பிசையணும். நேர்களே பாருங்கள், இது புட்டு மாவு மாதிரி பிசைஞ்சாச்சு. நல்லா இது மாதிரி உதிரி உதிரியாக புட்டு மாவு மாதிரி பிசைஞ்சாச்சு. இப்போ இந்த மாதிரி கட்டியெல்லாம் கட்டி இல்லை இதில், ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்காக வேண்டி நம்ம இந்த சல்லடையில் கொஞ்சம் பெருவட்டான சல்லடை இதில் நம்ம ஜலிச்சிடுவோம். ஏன் ஏன் இந்த மாதிரி செய்கிறோன்னா, அல்வா, barfi, முறுக்கு அப்படின்னு ஒரு பேர் இருக்குல்லையே, அந்த பேருக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. இது என்ன, நம்ம இது நைஸான மாவை நம்ம குருணையாக்குறோம். நம்ம குருணையாக குருணையாக்கி அதுக்கு பின்னாடி நம்ம barfi செய்கிறோம். அந்த குருணை மாதிரி வாயில் வச்சோன்னா ஒரு குருணை மாதிரி இருக்கு இல்லையா, அது பர்ஃபியோட barfi வந்து அதுக்கு தான் barfi சொல்லுவாங்க. அந்த குருணை தன்மை இருக்கும், அதுக்காக தான் barfi சொல்லுவாங்க. இப்போ இதில் நம்ம சலிக்க போகிறோம். ஒரு சைடாக்கிட்டு இப்படி எடுத்துட்டு இப்படி இப்படி சலிச்சா இதை பாருங்கள், விழுகுது பாருங்கள். இது மாதிரி இல்லைன்னா பெரிய கட்டியும் இருக்கக்கூடாது. ஒரே ஒரே மாதிரி ஈவனாக ஒரே மாதிரி பவுடரு கட்டி குருணை இருக்கும். அதுக்காக நம்ம இந்த மாதிரி இதை வச்சு சலிக்கிறோம். இல்லைன்னா ஒன்று பெருசு இருக்கும், ஒன்று சிறுசு இருக்கும், ஒரு கட்டி பெருசாக இருக்கும். அதுதான். இப்போ இது பூரா இந்த மாதிரி பூரா சலிச்சாச்சு.
அவ்வளோதான், பூரா சலிச்சாச்சு. இப்போது வானொலி சூடாக இருக்குது. இதில் ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றுறோம். நெய் ஊற்றி இது சூடாகிடுச்சு நல்லா. இப்போ நம்ம இந்த மாவை போட்டு வறுக்க போகிறோம். இந்த மாதிரி நல்லா போட்டு வானொலியில் போட்டு நம்ம இந்த மாவை வறுக்க போகிறோம். நல்லா ஸ்மெல் வரும், வறுத்த ஒரு வாடை வரும், கடலை மாவு வறுத்த வாடை வரும். அது வரைக்கும் நம்ம வறுப்போம். இதை சிம்மில் வச்சு நல்லபடியாக வறுப்போம். அதுக்குள்ளேயும் நம்ம இந்த நெய்யை வேறு ஒரு பாத்திரத்தில் சூடாக கொஞ்சம் க உருக்கிக்கிடுவோம். நேயர்களே, இப்போ நம்ம இந்த இந்த ஜீனியை நம்ம இந்த பாத்திரத்தில் போ போட்டு பாகு காய்ச்ச போகிறோம். பாருங்கள், இது முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். ஊற்றினா போதும். ரொம்ப தண்ணி ஊற்றினா ரொம்ப காய்ச்சணும். ஒரு கம்பி பாகு வர்ற வர்ற அளவு வரைக்கும் நம்ம காய்ச்சுவோம். நேயர்களே, இப்போ நல்லா நல்லா வறுத்தாச்சு. அது மாதிரி சிம்மிலையே வச்சு தான் வறுத்துருக்கு. சிம்மில் தான் வறுக்கணும். வேறு எது வச்சா இதை தீ நிறையா வச்சா பாருங்கள். இப்போ இந்த உருக்கி வச்சா நெய்யை ஊற்றிடுறோம். ஊற்றி நல்லா இதுலேயே நல்லா பிசையணும். நல்லா இதில் கொஞ்சம் நல்லா கிண்டி விடுவோம். நேயர்களே, இந்த பாருங்கள், நல்லா எண்ணெய் நெய்யும் மாவும் நல்லா கலந்து ஒரு நல்ல வாடை வருது, பர்ஃபியோட வாடை. இந்த நேரம் பார்த்து பால் இல்லாமல் பர்ஃபியாக பால் ஊற்றணும். இந்த நேரம் பார்த்து இந்த பாருங்கள், பால் ஊற்றி நல்லா கிளறி விட்டு இந்த பாலில் இருக்கிற தண்ணி சத்து அப்படியே வற்றணும். அது வரைக்கும் கிளறணும் நம்ம நல்லா. பாருங்கள், அந்த பால் ஊற்றுனது பால் ஊற்றுனது நல்லா வத்திருச்சு. இப்போ வந்து இதில் தண்ணி சத்தே இல்லை. இந்த நேரம் பார்த்து நம்ம இந்த ஜீனி பாகு ஊற்றணும். ஊற்றி நல்லா கிளறி வேறு பிளேட்டில் மாற்றி barfi வெட்டி வைக்கணும். இப்போ நல்லா ஆயிடுச்சு.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன் பாருங்கள். இப்போ வந்து நம்ம இதில் இந்த ஜீனி பாகு காய்ச்சணும் இல்லையா, ஒரு கம்பி பாகு வரைக்கும் இந்த பாருங்கள் காய்ச்சிருக்கு. இப்படி பிசு பிசுன்னு இருக்கப்போ இதில் ஊற்றிடுவோம். ஊற்றி நல்லா கிளறி விட்டு ஏற்கனவே பாருங்கள், இது ரொம்ப சூடாக இருக்குது. கொஞ்சோண்டு எடுத்து இந்த மாதிரி உருட்டினா இந்த மாதிரி கையில் ஒட்டாமல் வந்துடுது இல்லையா. இப்போ இந்த நேரம் பார்த்து நம்ம மா ச பாத்திரத்தில் barfi ப வெட்டுறதுக்காண்டி பாத்திரத்தில் மாற்ற போகிறோம். இப்போ வந்து ஏலக்காயை போட்டுருவோம். ஏலக்காய் பவுட்ரு போட்டு நல்லா கிளறி விட்டு பாருங்கள் எப்படி வந்துடுச்சு. இந்த மாதிரி நேரத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி தான் இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம பாத்திரத்தில் மாற்ற போகிறோம். இதில் நான் நெய் தடவி வச்சுருக்கேன். இதெல்லாம் நம்ம மாற்ற போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி சமமாக இதை பரத்தணும். கை வச்செல்லாம் பரத்த முடியாது, ரொம்ப சூடாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தை வச்சுட்டு இந்த மாதிரி பரத்தணும். இப்போ நம்ம இதை வெட்டிடுவோம். நேயர்களே, இப்போ நல்லா எடுக்க வந்திருக்கு. நம்ம இதை இப்போ எடுத்து எடுத்துருவோம்.
இந்த மாதிரி பாருங்கள், சூப்பராக இப்படி வரணும். பாருங்கள், இப்போ நல்லா இந்த முந்திரி பருப்புக்கு வந்து இங்கே டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு தான். இல்லைன்னா இந்த முந்திரி பருப்பு இங்கே வேலை இல்லை. இல்லைன்னா நல்லா அந்த முந்திரி பருப்பை வறுத்துட்டு நம்ம எப்போ இதில் பிளேட்டில் கொட்டணுமோ அப்போயே நல்லா பொடி செஞ்சு நல்லா தூவி விட்டுட்டா அது இந்த முந்திரி பருப்போட வேலை இருக்குது. அந்த மாதிரி தூவி விட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். எப்போ இதில் இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். கடலை மாவு barfi ready. Thank you for வாட்சிங் வீடியோ.